வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வினைச்சொல் அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். TNPSC group four மற்றும் TNPSC group two A prelims சிலபஸின் படி தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீடு தேர்வு புதிய பாடத்திட்டத்தின்படி அலகு ஒன்று இலக்கணத்தில் சொல் இலக்கணத்தில் நம்ம வந்து வினைச்சொல் அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த டாப்பிக்கிலிருந்து கட்டாயம் ஒரு கேள்வி அல்லது இரண்டு கேள்விகள் வந்து கண்டிப்பாக கேட்கப்படும். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும்போது நீங்கள் ஒரு கேள்வி அல்லது இரண்டு கேள்விகளுக்கு விடையளிக்கும் திறனை வந்து நீங்கள் பெற்றிருப்பீங்க. சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து நண்பர்களே, நம்ம வந்து வினைச்சொல் அப்படிங்கிற டாபிக் பற்றி சுருக்கமாக ஷார்ட்கட் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். சுருக்கமாக நம்ம ஏன் பார்க்குறோம்னா எக்ஸாமில் ஈஸியாக உடனடியாக பதிலளிக்க இந்த ஷார்ட்கட் வந்து உதவும். அடுத்ததாக விரிவாக நம்ம ஏன் பார்க்குறோம்னா எக்ஸாமில் வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்து கேள்வி கேட்டாங்கன்னா பதிலளிக்கிறது சிரமமாயிரும். அதனால தான் வந்து நம்ம விரிவாகவும் பார்க்க போகிறோம். சரி நண்பர்களே, இப்போ வந்து வினைச்சொல் அப்படிங்கிற டாப்பிக்கில் vinaimutru, வினைமுற்றில் வந்து தெரிநிலை, குறிப்பு, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று இவற்றை பற்றி சிம்பிளான ஷார்ட்கட் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஈஸியாக உடனடியாக பதிலளிச்சிடலாம். வினைச்சொல் ஒரு முழுமையான செயலை தான் நண்பர்களே வினைச்சொல் அப்படிங்கலாம். அந்த வினைச்சொல் அப்படிங்கிறது வந்து வினைமுற்றுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு முழுமையான செயலை வந்து வினைமுற்றுன்னு நம்ம சொல்லலாம். இந்த வினைமுற்றில் வந்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு இரண்டு வினைமுற்றுகள் வந்து புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இது போக மேலும் இரண்டு வினைமுற்றுகள் இருப்பதாகவும் புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னா ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. எக்ஸாமில் எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா ஒரு குறிப்பை கொடுத்துட்டு இது எந்த வகையான வினைமுற்றுன்னு தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க. இப்படி தான் கேள்வி கேட்பாங்க. இப்போ வந்து இதற்கான ஷார்ட்கட் நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து வினைமுற்றில் முதல் வகை தெரிநிலை வினைமுற்று நண்பர்களே. தெரிநிலை வினைமுற்றுனா ஒரு வினையின் நிலை வந்து நமக்கு தெரியும். அதாவது வினையின் நிலை வந்து நமக்கு தெரியும். அதனால தான் வந்து இது தெரிநிலை வினைமுற்று. எடுத்துக்காட்டு வந்து எழுதினான். தெரிநிலை வினைமுற்று நண்பர்களே என்றைக்குமே வந்து பால் காட்டும், காலம் காட்டும். அதாவது பால் அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால், பலவின் பால். இந்த ஒன்றன் பால் அப்படின்னா ஆடு மாடுகளை குறிக்குது, பறவை இதையெல்லாம் குறிக்கலாம். பலவின் பால் அப்படின்னா அதே ஆடு மாடுகளை வந்து ப பன்மையில் குறிக்குது. அதே மாதிரி காலம் காட்டும் நண்பர்களே, அதாவது எழுதினான் அப்படிங்கிறது கடந்த காலம், எழுதுகிறான் அப்படிங்கிறது வந்து நிகழ்காலம், எழுதுவான் அப்படிங்கிறது வந்து எதிர்காலம். காலம் காட்டும், பால் காட்டும். இதுதான் தெரிநிலை வினைமுற்றுக்கான சிம்பிளான ஷார்ட்கட். இப்போ குறிப்பு வினைமுற்று பார்த்துருவோம். அதற்கு எடுத்துக்காட்டு வந்து எழுத்தன் நண்பர்களே. இந்த மூன்று வினைமுற்றுகளையும் பாருங்கள். எழுதினான், எழுது, எழுதுக, இது மூன்றுமே வந்து செயலை குறிக்கிறது. ஆனால் குறிப்பு வினைமுற்று தான் எழுத்தன் அப்படிங்கிறது ஒரு நபரை குறிக்கிறது, அதாவது ஒரு கருத்தாவை குறிக்கிறது. எக்ஸாமில் ஒரு நபரை குறிப்பதற்கான ஒரு பெயரை கொடுத்துட்டு இது எந்த வகையான வினைமுற்றுன்னு கேட்டோம்னா கேட்டாங்கன்னா அது சந்தேகமே இல்லாமல் குறிப்பு வினைமுற்றுன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதாவது நண்பர்களே, மறுபடியும் சொல்கிறேன், குறிப்பு வினைமுற்று மட்டும்தான் நபரை குறிக்கும், கருத்தாவை குறிக்கும், அவ்வளவுதான். அடுத்தது வந்து ஏவல் வினைமுற்று நண்பர்களே. ஏவல்னா என்ன? கட்டளை. நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து ஏவல் விடுறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து எழுது, எழுது அப்படிங்கிறது வந்து முன்னாடி இருக்கிறவரை பார்த்து நம்ம எழுதுன்னு சொல்கிறோம். இதுவே பன்மை ஏவல் வினைமுற்றுனா எழுதுங்கள் அப்படிங்கிறது வந்து முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து, ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து எழுதுங்கள் அப்படிங்கிறோம். இது ஏவல் வினைமுற்று.
அடுத்தது வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று நண்பர்களே ஏறக்குறைய ஏவல் வினைமுற்று மாதிரி தான் வரும். ஆனால் ஏவல் வினைமுற்றல்ல. இப்போ பாருங்கள், எழுது அப்படிங்கிறதுக்கும் எழுதுக அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எழுது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு நபரை பார்த்து நம்ம வந்து கட்டளையிடுவதாக உள்ளது. ஆனால் எழுதுக அப்படிங்கிறது வந்து முன்னால் இருக்கிற ஒருவரை பார்த்தோ அல்லது பலரை பார்த்தோ மரியாதையுடன் கூறுவதாக இருக்கும். அதாவது இந்த வியங்கோள் வினைமுற்று வந்து ச பொதுவாகவே மரியாதையுடன் கூறுவதாக இருக்கும். இந்த வாழ்த்துதலாக இருந்தாலும் சரி, வேண்டுதலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மரியாதையுடன் கூறுவதாக இருக்கும். உதாரணத்திற்கு வாழ்த்துதல் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா வாழ்க அப்படிங்கிறது வந்து வாழ்த்துதல் வினை வியங்கோள் வினைமுற்று. இது வந்து நம்ம மரியாதையுடன் கூறுவதாக உள்ளது. அதே மாதிரி வைதல் வியங்கோள் வினைமுற்று வந்து ஒழிக, இதுவும் வந்து மரியாதையுடன் ஒழிக அப்படின்னு கூறுவதாக உள்ளது. ஒளி அப்படின்னு கூறினா வந்து மரியாதை இல்லாமல் ஒருமையில் கூறுற மாதிரி இருக்குது. ஆனால் ஒளி அப்படிங்கிறதுக்கும் ஒழிக அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடு. இப்போ வந்து நம்ம வினைச்சொல்லுங்கிற டாபிக் வந்து விரிவாக பார்ப்போம். நண்பர்களே, நீங்கள் வந்து வினைச்சொல் அப்படிங்கிற டாபிக் வந்து ஷார்ட்டாக பார்த்துட்டோம், நமக்கு தேவையான விஷயம் கிடச்சிருச்சு, அதனால் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோன்னு போயிடாதீங்க. நீங்கள் வந்து சென்டென்ஸில் கேள்வி கேட்டால் உங்களால் பதிலளிக்க வந்து கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதனால் வந்து நண்பர்களே இந்த டாபிக் பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க. உங்களுக்கு நான் சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக புரிய வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வினைச்சொல்னா என்னென்னு பார்த்துருவோம். நண்பர்களே, நான் அண்டர்லைன் பண்ணுற விஷயங்களை மட்டும் பாருங்கள். செயலை வினை என்றும் குறிப்பர். இவ்வாறு ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். அதாவது ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். இப்போ மேலே வருவோம். படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு ஆகியவை செயலை அடிப்படையாக கொண்ட சொற்கள். ஆனால் இவை அனைத்துமே வினைச்சொற்கள் அல்ல. இதில் வந்து படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது இது மட்டும்தான் வினைச்சொல். சென்ற, கண்டு வந்து எச்சங்கள் நண்பர்களே. அதாவது அந்த வினை வந்து முழுமை பெறவில்லை, அதனால் வந்து இது எச்சங்கள், இது வந்து வினைச்சொல் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. இப்போ இங்கே படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, இதில் வந்து பொருள் முற்று பெற்று விட்டது. அதாவது பறந்தது அப்படிங்கிறது ஒரு பறவை பறந்தது, கடந்த காலத்தில் பறந்ததுன்னு சொல்கிறான். ஆடுகின்றாள் அப்படிங்கிறது ஒரு பெண் வந்து நிகழ்காலத்தில் ஆடுகிறாள்னு சொல்லலாம். படித்தான் அப்படிங்கிறது வந்து கடந்த காலத்தில் ஒருவன் படித்தான்னு சொல்லிடலாம். ஆனால் சென்ற அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்ல முடியும்? சென்ற பறவையா, சென்ற மனிதனா, சென்ற ஒரு பெண்ணா, அல்லது சென்ற மாடா, என்ன சொல்ல முடியும்? இப்போ அடுத்தது வந்து கண்டு. கண்டு கழித்தானா, கண்டு கழித்தாளா, கண்டு வந்தானா, ஆணா பெண்ணா, கடந்த காலமா இறந்த காலமா, க கண்டு வருவாளா, எதிர்காலமா, இந்த மாதிரி வந்து பாலையும் காட்டவில்லை, க காலத்தையும் காட்டவில்லை. அதனால் வந்து இந்த சொற்கள் வந்து முழுமை பெறாதனால இவை வந்து வினை சொற்கள் இல்லை, இவை வந்து எச்சங்கள், அதாவது வினையினுடைய எச்சங்கள், எச்ச சொற்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இந்த வினைச்சொல் வந்து முழுமை பெற்று விட்டதால் இதை வந்து நம்ம வினைமுற்றுன்னு சொல்லலாமா?
அதாவது ஒரு செயல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, அல்லது அல்லது ஒரு செயல் வந்து முழுமையாக நமக்கு தெரியுது. இப்போ எதிர்காலத்தில் ஒரு செயல் நடக்க போகுதுன்னு தெரியுது, நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து நம்ம வினைமுற்று அப்படின்லாம். அப்போ வினைச்சொல் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வினைமுற்றுன்னு சொல்லலாம். இப்போது வினைச்சொல்ல வினைமுற்று நம்ம பார்த்துட்டோம். இப்போ வினைமுற்றுனா நம்ம வந்து தெளிவாக பார்த்துருவோம். அண்டர்லைன் பண்ணுற வார்த்தைகளை பாருங்கள். பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்று வினை அல்லது வினைமுற்று அப்படிம்பாங்க. முற்று வினைன்னு சொல்லுவாங்க, வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. வினைமுற்று ஐந்து பால் மூன்று காலம் மூன்று இடங்களை வந்து ஆகிய அனைத்திலும் வரும். ஐம்பால் முக்காலம் மூன்று இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐம்பால் அப்படின்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால். ஒன்றன் பால், பலவின் பால். ஒன்றன் பால் அப்படின்னா ஆடு, மாடு, கோழி, வாத்து, பறவை. பலவின் பால்னா அவைகளையே குழுக்களை குறிக்குது, அவ்வளவுதான். முக்காலம் அப்படின்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மூன்று இடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மைனா நான், நாம், நாங்கள். முன்னிலைனா நீ, நீங்கள், உங்கள் அப்படின்னு சொல்லலாம். படர்க்கை அப்படின்னா அவன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முன்னிலையில் இல்லாமல் படர்க்கை, படர்ந்திருப்பவனை வந்து படர்க்கை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து படர்க்கை. இப்போ வினைமுற்றுக்கு எக்ஸாம்பிளை பார்த்துருவோம். மலர்விழி எழுதினாள் அப்படின்னா ஒரு பெண் எழுதினாள். எங்கே எழுதினாள்? கடந்த காலத்தில் எழுதினாள். பெண்ணுன்னு தெரியுது, கடந்த காலம்னு தெரியுது, பால் பெண் பால்னு தெரியுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது கண்ணன் பாடுகிறான். பாடுகிறான் அப்படின்னா கிரு, கின்று, ஆண் என்று மூன்று இடைநிலைகள் வந்து நிகழ்கால இடைநிலை. அதனால் பாடுகிறான் அப்படின்னா நிகழ்காலத்தில் கண்ணன் பாடுகிறான், ஆண் பால், நிகழ்காலம். இது வந்து படர்க்கை இடம். அதாவது நான் பாடுகிறேன் அப்படின்னா தன்மை, நீ பாடுகிறாய் அப்படின்னா முன்னிலை, கண்ணன் பாடுகிறான் அல்லது அவன் பாடுகிறான் அப்படின்னா படர்க்கை இடம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அடுத்தது மாடு மேயும். இது பார்த்திங்கன்னா ஒன்றன் பால், அதாவது ஒரே மாடு தான் மேயுது. இப்போ மாடுகள் மேய்ந்தன, மாடுகள் மேயும் அப்படின்னா அது வந்து பலவின் பால். இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும். வினை முற்றுனா முற்று பெற்ற வினை சொற்கள் ஐம்பால் முக்காலம் மூவிடங்களில் வரும். அவ்வளோதான் நண்பர்களே மேட்ரு. இப்போ வினை முற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகைப்படும். வினைமுற்று புத்தகத்தில் கொடுத்திருக்கிறபடி இரண்டே வகைதான் நண்பர்களே, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. ஆனால் நண்பர்களே, ஒரு தமிழ் முனைவர் எழுதிய புத்தகத்தில் தெரிநிலை வினைக்குள்ளதான் அந்த தெரிநிலை வினைமுற்றும் ஏவல் வினைமுற்றும் வியங்கோள் வினைமுற்றும் வருவதாக அவர் எழுதியுள்ளார். ஆனால் புத்தகத்தில் வந்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகை மட்டும்தான் இருக்கிறது. அது போக மேலும் இரண்டு வகை அந்த ஏவல் வினைமுற்றும் வியங்கோள் வினைமுற்றும் இருப்பதாக புத்தகத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ வினைமுற்றுனா இரு வகை தான் படும், இந்த தெரிநிலையும் குறிப்பு வினையும். இப்போ வந்து நண்பர்களே இந்த வினைமுற்றில் தெரிநிலை வினைமுற்றை பார்த்துருவோம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். மாணவி கட்டுரை எழுதினாள். எழுதினாள் அப்படிங்கிறது பெண் பாலையும் கடந்த காலத்தையும் குறிக்கிறது. அதாவது வினைமுற்று நிலை வந்து தெளிவாக தெரியும். அதாவது வினைமுற்றின் நிலை தெளிவாக தெரியும். இதுதான் வந்து தெரிநிலை வினைமுற்று. மேலே பாருங்கள், ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்ய செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை. இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. நண்பர்களே, இந்த ஆறும் உங்களுக்கு ஞாபகம் இல்லாட்டியும் கூட நீங்கள் வந்து பால், அதாவது ஆண் பாலா பெண் பாலா பலர் பாலா, அது மட்டும், அது போக காலத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா போதும். எந்த பால் மற்றும் காலம் வருகிறதா நீங்கள் பார்த்துட்டாலே போதும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். மாணவி கட்டுரை எழுதினாள். செய்பவர் வந்து மாணவி. கருவி வந்து என்ன? தாளும் எழுதுகோலும். நிலம் வந்து பள்ளி. காலம் வந்து இறந்த காலம். செய்பொருள் வந்து கட்டுரை. செயல் வந்து எழுதல். இப்போ மற்றொரு உதாரணத்தை பார்ப்போம். உழவர் வந்து நிலத்தை உழுதார். உழுதார் அப்படின்னு வந்துருச்சு. அதாவது உழுதார் அப்படின்னா கடந்த காலம். யார் உழுதார் அப்படின்னா உழவர், ஒரு ஆண்பால். இந்த உழுதார் வந்து தெரிநிலை வினைமுற்றுன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து செய்பவர் யார்? உழவர். கருவி என்ன? ஏர்கலப்பை. நிலம் என்ன? வயல். காலம் வந்து உழுதார் அப்படின்னா இறந்த காலம், உழுவார் அப்படின்னா எதிர்காலம், உழுகிறார் அப்படின்னா நிகழ்காலம். செய்பொருள் அப்படின்னா ஒரு உழவு பொருள் வந்து கிடைக்கும். அதாவது காய்கறிகளோ அல்லது நெல் இல்லாட்டி கோதுமை, இவை ஏதாவது ஒன்று கிடைக்கும். செயல் அப்படின்னா உழுதல். அந்த உழுதல் செயல் தான் அவர் செய்கிறார். இப்போ தெரிநிலை வினைமுற்று உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த வினைமுற்றுக்கு போவோம். குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று நண்பர்களே சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக அது வந்து ஒரு நபரை குறிக்கும், அவ்வளவுதான் நண்பர்களே. பொன்னன், தென்னாட்டார், ஆதிரையான், கண்ணன், கரியன், எழுத்தன், இது எல்லாமே வந்து ஒரு நபரை குறிப்பதாக உள்ளது, கருத்தாவை குறிப்பதாக உள்ளது. அவ்வளோதான் நண்பர்களே மேட்ரு. இப்போ நம்ம வந்து தெளிவுரையை பார்த்துருவோம். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றினுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது. மார்க் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இப்போவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொருளில் பாருங்கள், பொன்னன், பொன்னை உடையவன், பொன். அடுத்தது இடத்தை பாருங்கள், தென்னாட்டார், தென்னாடு, தென் தமிழ்நாடு, அது சொல்லலாம், தென்னாட்டை சேர்ந்தவன் சொல்லலாம். காலத்தை பாருங்கள், ஆதிரையான். அடுத்தது சினை, கண்ணன், கண் அப்படின்னா சினை, அதாவது உறுப்புன்னு நமக்கு தெரியும். பண்பு, குணம், கரியன், அதாவது கருப்பாக உடையவன் அப்படிங்கிறத கரியன். அடுத்து வந்து தொழில், எழுத்தன், அவன் வந்து எழுதுவான், அதனால் வந்து தொழிலை குறிப்பதாக உள்ளது. மறுபடியும் கூறுகிறேன் நண்பர்களே, குறிப்பு வினைமுற்றுனா இந்த ஆறு பொருளினுள் ஏதாவது ஒன்றினை அடிப்படையாக கொண்டு காலத்தை காட்டாது, நபரை குறிக்கும், அதாவது கர்த்தாவை மட்டும் குறிக்கும், அவ்வளவுதான். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அடுத்த வினைமுற்றுக்கு போவோம். அடுத்தது சென்டென்ஸ் படிக்கிறேன் கேளுங்க. தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுகள் அன்றி ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று என பிற வகை வினைமுற்றுகளும் தமிழில் உண்டு. வினைமுற்றுனா அவை இரண்டு மட்டும்தான். ஆனால் அந்த வகைக்குள் அடங்காத மற்ற இரண்டு வினைமுற்றுகள் தான் இவை, ஏவல் மற்றும் வியங்கோள் வினைமுற்று. இப்போ ஏவல் வினைமுற்று பார்த்துருவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னாடி இருக்கிறவரை பார்த்து நம்ம கட்டளையிடுற ஒரு சொல் தான் ஏவல் வினைமுற்று. உதாரணம், பாடம் படி. முன்னாடி இருக்கிறவரை பார்த்து பாடம் படி அப்படிங்கிறோம். இதே முன்னாடி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து பாடம் படியுங்கள் அப்படின்னா ஏவல் பன்மை வினைமுற்று. பாடம் படி அப்படிங்கிறது ஏவல் ஒருமை வினைமுற்று. கடைக்கு போ அப்படிங்கிறது ஏவல் ஒருமை வினை வினைமுற்று. இப்போ ரெண்டு பேர்த்த பார்த்து கடைக்கு போங்கள் அப்படின்னா ஏவல் பன்மை வினைமுற்று. சென்டென்ஸ் படிக்கிறேன் கேளுங்க. இத்தொடர்கள் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளில் வரும். எழுது ஒருமை, எழுதுமின் பன்மை. எழுதுமின் அப்படிங்கிறது வந்து நண்பர்களே இலக்கியங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மின் அப்படிங்கிறது அக்காலத்தைய பன்மை விகுதி தான் மின். இப்போ பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது இக்கால வழக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது எழுதுங்கள் அப்படிங்கிறது இக்கால வழக்கு. இப்போ அடுத்த வினைமுற்றுக்கு போவோம். அடுத்தது வியங்கோள் வினைமுற்று. இதை வந்து ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கா, ய, எர், அல், இந்த நான்கு விகுதிகளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதன் அடிப்படையாகத்தான் இந்த வியங்கோள் வினைமுற்று வந்து வரும். அதாவது வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல், கா, ய, எர், அல், இது மட்டும் தான் இதில் விஷயமே. இப்போ தெளிவாக பார்ப்போம். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று எனப்படும். இவ்வினைமுற்று இரு திணைகளையும் உயர்திணை, அஃறிணை, ஐந்து பால்களையும் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் மூன்று இடங்களையும் தன்மை, முன்னிலை, படர்க்கை காட்டும். இதன் விகுதிகள் கா, ய, எர், அல் என வரும். இப்போ வாழ்த்துதலுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். வாழ்க, வாழிய, வாழியர், இதெல்லாம் வாழ்த்துதலுக்கு எடுத்துக்காட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மலர்க, பெருக, வளர்க, இது எல்லாமே வாழ்த்துதலுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து பதினாறும் பெருக, நீங்கள் வந்து நன்றாக வளர்க, இதை வந்து நம்ம ஒருவரை பார்த்து வாழ்த்துறோம். அதனால் இவை வந்து வாழ்த்துதலுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது வந்து வைதல். வைதல்னா திட்டுதல். திட்டுதல் வியங்கோள் வினைமுற்று எடுத்துக்காட்டு என்னென்னு பார்த்துருவோம். ஒழிக கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்தது அழிக, அதாவது பகைவர் வந்து அழிக அப்படின்னு சொல்லலாம். ஒழிக, லஞ்சம் வந்து ஒழிக அப்படின்னு சொல்லலாம். கெடுக, பரந்து கெடுக இவ் உலகையிற்றியான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார் பார்த்தீங்களா. அதுவும் வந்து வைதல் வினை வியங்கோள் வினைமுற்று தான். இப்போ அடுத்தது வந்து விதித்தல் வியங்கோள் வினைமுற்று பார்ப்போம். விதித்தல் அப்படின்னு நண்பர்களே ஒன்றை ஏவுதல். ஆனால் ஏவுதல் அப்படின்னா ஏவல் வினைமுற்றல்ல, நம்ம வந்து மரியாதையுடன் கூறுவதால் வந்து இது வந்து விதித்தல் வியங்கோள் வினைமுற்று. அதற்கு எடுத்துக்காட்டு வந்து எழுதுக, வருக, செல்க, இது எல்லாமே வந்து விதித்தல் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து வேண்டல் வியங்கோள் வினைமுற்றுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாரல். வாரல் அப்படிங்கிறது வந்து வேண்டல் வியங்கோள் வினைமுற்றுக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். அதாவது சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வரும், வாரல் என்பன போல் மறித்து கை காட்டான்னு ஒரு வரி வரும்.
காடுகளில் உள்ள பூ கொடிகள் வந்து நீங்கள் மதுரைக்கு போகாதீங்க, அங்கே போனால் கோவலன் கொலை என்பான், அதனால் வந்து நீங்கள் வராதீங்க அப்படின்னு வேண்டுற மாதிரி வாரல் அப்படிங்கிற வார்த்தை வந்து இடம்பெற்றிருக்கும். இது வந்து வேண்டல் அப்படிங்கிற வியங்கோள் வினைமுற்று. மற்ற உதாரணங்கள் வந்து உதவி புரிக அப்படின்னு நம்ம வேண்டுறோம், கருணை காட்டுக, அதாவது அரசரிடம் வந்து கருணை காட்டுகன்னு வேண்டுறோம், அதுவும் வந்து வேண்டல் வியங்கோள் வினைமுற்றுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதே மாதிரி இந்த ரகசியத்தை கூறுக, உனது பேனாவை எனக்கு தருக, இது எல்லாமே வந்து வேண்டல் வியங்கோள் வினைமுற்றுக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். சரி நண்பர்களே, இப்போ வந்து அடுத்த முக்கியமான டாபிக்கு போவோம். ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்குமான வேறுபாடுகள். ஃபஸ்ட்டு வந்து முன்னிலையில் வரும். அதாவது ஏவல் வினைமுற்று வந்து முன்னிலையில் மட்டும்தான் வரும். செய் அப்படிங்கிற செய்யுங்கள் அப்படிங்கிறோம். அடுத்து வியங்கோள் வினைமுற்றுக்கு வருவோம். இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாக வரும். அதாவது வாழ்க அப்படின்னு வந்து நீ வாழ்க அப்படின்னு சொல்லலாம், நீங்கள் வாழ்க அப்படின்னு சொல்லலாம், அவர்கள் வாழ்க அப்படின்னு படற்கையும் சொல்லலாம். அதே மாதிரி அந்த பறவைகள் வாழ்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அக்ரிணையும் சொல்லலாம், உயர்திணையும் சொல்லலாம். இப்போ அடுத்ததுக்கு வருவோம். ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. அதாவது ஒருமை அப்படின்னா நீ செய் அப்படிங்கிறதா, அது வந்து ஒருமை. நீங்கள் செய்யுங்கள் அப்படிங்கிறது வந்து பன்மை. இப்போ வியங்கோள் வினைமுற்று வந்து ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. வாழ்க அப்படிங்கிறோம், நீ வாழ்கன்னு அதே வாழ்கத்தான் சொல்கிறோம், நீங்கள் வாழ்க அப்படிங்கிறதையும் அதே வாழ்கத்தான் சொல்கிறோம். ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. இப்போ அடுத்தது கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும். நீ செய் அப்படிங்கிறோம், இது வந்து கட்டளை பொருளை மட்டும்தான் உணர்த்துகிறது. இப்போ வியங்கோள் வினைமுற்று வந்து கட்டளை பொருளை உணர்த்தாமல் வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை உணர்த்தும். நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். இப்போ அடுத்தது விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். உதாரணத்திற்கு நீ செய் அப்படிங்கிறது வந்து விகுதி பெறாமல் வருகிறது, செய்யுங்கள் அப்படிங்கிறது வந்து விகுதி பெற்று வருகிறது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து எப்படின்னா வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்றே வரும். அதாவது கா, ய, எர், அல் இந்த நான்கு விகுதிகளில் ஒன்றினை பெற்று வரும். இதுதான் வியங்கோள் வினைமுற்று. இப்போ உங்களுக்கு இந்த இரண்டுமே வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ கீழே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. அதாவது விதித்தல் பொருளில் தன்மை இடத்தில் வராது. இப்போது உங்களை பார்த்து எழுதுகன்னு சொல்லலாம், ஆனால் என்னை பார்த்து நானே வந்து எழுதுகன்னு என்னை பார்த்து சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அதுதான் இது விளக்குகிறது. அடுத்தது வந்து எர், அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை, செய்யுள் வழக்கில் மட்டுமே உள்ளது. வாரல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிலப்பதிகாரத்தில் வரும் வார்த்தைன்னு. வாழியர் அப்படிங்கிறது வந்து பழங்கால சங்ககால தமிழில் வந்து வந்திருக்கும். அவ்வளவுதான் நண்பர்கள் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.